விஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் மதீனாவுடைய வரலாற்றிலே இதுதான் உஹது மலை சொலவாக அலைகுவ செல்லம் இந்த மலைக்கு மேலே இருக்கிறார்கள் இந்த உஹது மலை உஹத் என்ற பெயர் வந்த காரணம் தனியாக இருக்கக்கூடிய மலை இதனுடைய உயரம் முந்நூற்றி ஐம்பது மீட்டர்கள் இதனுடைய அகலம் நான்கு கிலோமீட்டர் இந்த மலையுடைய நீளப்பகுதிகள் ஏழு கிலோமீட்டர்கள்

இந்த மலைக்கு மேல் ஏறிதான் மேல்றிதான் சொல்லு கபரை காட்டி இருக்கிறது முகம்மதுடைய கோட்டை என்று சொல்லுவான் மலையிலிருந்து திறத்துவார்கள் இந்த மலை அடிவாரத்தில் ஏதாவது கபுதான் ஹம்சாரதி அல்லாஹுடைய கபூர் சைது சுஹதா இந்த ஹம்சாரதி அல்லாஹுடைய கபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வெள்ளத்தின் பொழுது முஹம்மத் பின் சவாப் என்ற ஆலிம் எழுதுகிறார் ஹம்சாரதி அல்லாஹுடைய கபர் தோண்டப்பட்டு வேலிடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது ஹம்சாரதியாஹுடைய உடம்பு அவ்வாறே அதற்குள் இருந்ததாக வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது